எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சார கூட்டத்துல தமிழக வெற்றி கழகத்தோட கொடியோட சிலர் பங்கேற்றது விஜய் தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கதா ஒரு தகவல் வெளியாயிருக்குது. ஏற்கனவே தருமபுரியில எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்ட போது அவரோட கூட்டத்துல பாத்தீங்கன்னா சிலர் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை ஏந்தி பிரச்சாரம் இது பண்ணாங்க, இந்த பிரச்சாரத்துல பங்கேற்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல பாத்தீங்கன்னா அதிமுக கொடியோட தவெக கொடியும் நடப்பட்டிருந்தது. அதனால விரைவில் வந்து அதிமுக தவெக வந்து கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நேற்று நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய சானார்பாளையம் பகுதியில எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்ப சிலர் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொடியோட அந்த பிரச்சார இதுல வந்து பங்கேற்றாங்க. அதை பார்த்து பேசின எடப்பாடி பழனிசாமி என்னன்னு பாத்தீங்கன்னா, கூட்டணிக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, அங்க பாருங்க கொடி பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு தவெக கொடியை சுட்டி காட்டி வந்து பேசினாரு. அதனால வந்து இப்ப பாத்தீங்கன்னா தவெக அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பரவிட்டு இருக்க சூழ்நிலையில இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கரூர் துயர சம்பவம் தான். கரூர் துயர சம்பவங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். விஜய் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ள போனார். அப்ப வந்து கூட்ட நெரிசல சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து திமுகவோட சதி இருக்குது இல்ல அப்படிங்கிற மாதிரி இப்ப இருவேறு கருத்துக்கள் வந்து தொடர்ச்சியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாஜக தரப்பை வந்து தமிழக வெற்றி கழகம் தரப்பு அணுகுறாங்க, இந்த பிரச்சனையில இருந்து எங்களை வந்து விடுவிச்சு காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க பாஜக இது தரப்புல இருந்து அப்படின்னா, ஆதாரம் எல்லாமே உங்களுக்கு எதிராக இருக்குது, நீங்க செஞ்சதுதான் முழுக்க முழுக்க தவறு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, ஆதாரங்களும் இருக்குது. இப்போ உங்களை காப்பாற்றணும் அப்படின்னா நீங்க வந்து எங்க கூட்டணிக்கு வந்தா மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும், மற்றபடி நீங்க வெளியில இருக்கீங்க, தனிச்சு போட்டிடுங்க அப்படிங்கிற போது நாங்க வந்து உதவி செய்யறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பாஜக தரப்பு சொல்லியிருக்காங்க. அப்ப விஜய் தரப்பு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இல்ல நாங்க கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாரா தான் இருக்கிறோம், ஆனா வந்து விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஏன்னா எங்களோட தொண்டர்கள் ரசிகர்கள் லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, அவங்களோட விருப்பம் பாத்தீங்கன்னா விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறது. அதை நாங்க ஏற்கனவே வந்து விக்கிரவாண்டி இதுல வரையும் அறிவிச்சிட்டோம், அதே மாதிரி மதுரை மாநாட்டிலேயே அறிவிச்சிட்டோம். இனிமே வந்து நாங்க பின்வாங்கினோம்னா எங்களோட அரசியல் எதிர்காலமே பாதிக்கப்படும். அதனால முதலமைச்சர் வேட்பாளரா விஜய் ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நாங்க அதிமுக பாஜக கூட்டணியில சேர்றதுக்கு எந்த தயக்கமும் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் விஜய் தரப்புல பேசியிருந்தாங்க. ஆனா பாஜக தரப்பை பொறுத்தளவுக்கு இல்ல இல்ல அதிமுக தான் எங்க கூட்டணிக்கு தலைமை அப்படிங்கிற போது எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிட்டோம். ஏற்கனவே வந்து முதலமைச்சர் ஒருத்தர் தேர்ந்தெடுப்போம் அப்படி இப்படின்னு சொன்னாலுமே அதிமுக கூட்டணி அதிமுக வந்து கூட்டணி வந்து வெளியேற்றுவதற்கான வாய்ப்பும் இல்லை, அதை இழக்கிறதுக்கு நாங்க தயாராகவும் இல்லை. அப்படி இருக்கும்போது பாஜக கூட்டணியில வந்து நீங்க இடம் பெறணும் அப்படின்னா அதிமுக தலைமையை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் உங்க வாய்ப்பு. நீங்க வந்து கூட்டணி தலைமை ஏற்க முடியாது, அதாவது முதலமைச்சர் வேட்பாளரா நீங்க இருக்க முடியாது. நீங்க துணை முதலமைச்சர் வேட்பாளர் வேணா கேளுங்க, நாங்க தர்றோம், நீங்க அந்த இதுல வந்து நின்று போட்டியிடுங்கள வழிய நாங்க உங்களுக்கு வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க தான் அப்படின்னு சொல்லி அறிவித்து கூட்டணி தலைமையை வந்து மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி பாஜக ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னனாலதான் தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்ல நாங்க கூட்டணிக்கு வரல, இது வந்து நாங்க கரூர் விவகாரத்தை வந்து சட்ட ரீதியா நாங்க எதிர்கொண்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தவெக தரப்பு சொல்லிட்டு அங்கிருந்து இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் தரப்பு நாடுனாங்க. காங்கிரஸ் தரப்பு சில ராகுல் காந்திக்கும் ஒரு விஜய்க்கும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே சில நட்பு அடிப்படையில பழக்கம் இருக்குங்கிறனால அவங்க சில உதவிகளை செஞ்சுட்டு வர்றதா ஒரு தகவல் வெளியா இருக்குது. இதுக்கு இடையில தான் பைஜெயந்த் பாண்டா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சென்னை வந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் டாக்டர் ராமதாஸை வந்து அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது நேரடியாக போயிட்டு சந்திச்சாரு. அதுக்கப்புறம் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை சந்திச்சாரு. அதன் பிறகுதான் வந்து நயினார் நாகேந்திரனோட வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சாரு. அது சம்பந்தமா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்ப பேசப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது வந்து தவெக வந்து நம்ம தலைமையை வந்து ஏற்று கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாரா இல்லை, அதனால தவெக கூட்டணி வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இனிமே இல்லை. அதனால அந்த பேச்சை மறந்துட்டு இனிமே தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கு என்ன வேலையை செய்யணுமோ அந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பைஜெயந்த் பாண்டா சொன்னாரு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுதான் நடந்திருக்குது. இந்த வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தீவிரமா செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அதன் இது வெளிப்பாடுதான் வந்து இந்த குமாரபாளையம் அடுத்த சாணார்பாளையத்துல எடப்பாடி பழனிசாமி பேசும்போது சில நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா தவெக கொடியோட வந்து அந்த கூட்டத்துல பங்கேற்றது அப்படிங்கிறது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைமையை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு தயாரா இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு நம்ம தான் தலைமை ஏற்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உரிமைப்பிடியா விடாப்பிடியா இருக்கிறாங்க. ஆனா அதிமுகவையும் பொறுத்தவரையும் அதிமுகவும் சரி பாஜகவும் பொறுத்தவரையும் சரி தமிழக வெற்றி கழகம் இப்பதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வாக்கு சதவீதம் எவ்வளவுன்னு கூட தெரியல. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கூட்டணி தலைமையை கொடுத்து, அதாவது கூட்டணி தலைமை மீன்ஸ் அவங்களுக்கு வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு அவங்கள அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேணும்னா இப்ப வந்து நம்ம கூட்டணியில சேர்ந்துக்கிறட்டும், வெற்றி பெற்ற பிறகு அவங்களுக்கு துணை முதலமைச்சர் இது கொடுக்கலாம், பொறுப்பு கொடுக்கலாம் ஒழிய அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்திட்டு நம்ம வந்து பின்னாடி நிற்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதா அதிமுக மற்றும் பாஜகவோட நிலைப்பாடா இருக்குது. அதனால தமிழக வெற்றி கழகம் இந்த கூட்டணிக்குள்ள வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணாரு எடப்பாடி பழனிசாமி, தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னா இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு. இதுல வந்து எந்த சதி செயலும் இல்லை, எந்த விஷயமும் இல்லை அப்படிங்கிறது பெரும்பாலும் பொதுமக்களுக்கு வந்து இது வந்து தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா வந்து தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பாத்தீங்கன்னா திமுக மீது ஒரு வெறுப்பு இருந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கும் சில உண்மைகள் தெரிஞ்சாலுமே இதுக்கு வந்து யாருமே காரணம் இல்லை, நம்மளோட கூட்டம் எப்படி இதுதான் காரணம் அப்படின்னு இருந்தாலுமே அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல வந்து திமுக மீதான வெறுப்பு இருக்குது. அதை சரியா உணர்ந்துகிட்ட எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, தன்னோட கூட்டத்துல வந்து சிலருக்கு வந்து தவெக கொடியை கொடுத்து அங்க வந்து பிரச்சாரத்துல பங்கேற்க வச்சிருக்காரு அப்படிங்கிறதா கிட்டத்தட்ட உறுதியா இருக்குது. அதை உறுதிப்படுத்தும் வகையில பாத்தீங்கன்னா 2-3 காணொலிகள் போட்டோக்கள்லாம் வெளியா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வச்சிருக்க நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதிமுக கொடியை தங்களோட தோல்ல போட்டிருக்காங்க. அவங்க கட்டியிருக்க வேஷ்டி வந்து அதிமுக கரை வேஷ்டியா இருக்குது. ஆனா அவங்க கையில இருக்கிறது வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடியா இருக்குது. இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி ஏன் அதிமுக வந்து துண்டை தோல்ல போட்டுக்கிட்டு வந்து அந்த கொடியை பிடிக்கணும், கரவேஷ்டி அதிமுக கரைவேட்டியை வெட்டி கட்டிக்கிட்டு எதுக்கு வந்து அவங்க தவெக கொடியோட வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. அப்ப கிட்டத்தட்ட இது வந்து எல்லாமே எடப்பாடி பழனிசாமியோட ஏற்பாடுதான் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதனால இப்ப வந்து சோசியல் மீடியாவுல என்ன பண்றாங்கன்னா எல்லாம் எதையோ செஞ்சுட்டு மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துட்டியே செவ்வாழை அப்படிங்கிற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமியை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தரப்புல இருந்து பலரும் பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு வந்து இது பண்றதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஒரு ஆதாரமே இல்லை, அதிமுகவுக்கு வந்து நாங்க போயிட்டு பிரச்சாரம் பண்றோம், இல்ல அதிமுகவுக்கு இதை ஆதரவா நாங்க நிக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த உண்மையும் இல்லை, எங்களுக்கு தலைமை வந்து உத்தரவிடாம நாங்க எதையுமே செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழக தரப்புல ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. அதனால தவெக ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி எக்காரணம் கொண்டும் யாரையும் ஆதரிக்காதீங்க, விஜய் சொல்லாம யாரையுமே ஆதரிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தவெக தரப்புல ஒரு குழப்பமான சூழல் நிலவிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.